அனைவருக்கும் வணக்கம். கேந்திராதிபத்தியத்தை தோஷத்தை எடுத்து செய்யும் ராகு கேதுக்கள் அப்படிங்கிற தலைப்பில் அந்த வீடியோவை பார்க்கலாம். பொதுவாகவே மாரக கேந்திர தோஷத்தை ராகு கேதுக்கள் அந்த கிரகங்களுடன் தொடர்பை பெறும்போது கண்டிப்பாக அவர்களது தசை புத்தியில் எடுத்து செய்வார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கேந்திர கோணத்தில் தனிச்சிருக்கிற ராகு பெரும்பாலான நிலையில் அந்த பாவத்தை கெடுத்து தான் பலன் செய்வாங்க. அந்த வீட்டதிபதி கெட்டிருக்கும் நிலையில் கோணத்தில் இருக்கும்போது. அதே போல் கேந்திரத்தில் இருக்கும்போது அந்த கேந்திராதிபதியின் தொடர்பை ராகு எந்த நிலையிலும் பெறக்கூடாது. அதாவது குரு நாளில் இருந்தால் தான் கேந்திராதிபதி தோஷம்னு கிடையாது. நாலாம் இடத்துல ராகு இருந்து குருவினுடைய பார்வை வாங்கி தசை நடத்தினாலும் அந்த ராகுவே கேந்திராதிபதி தோஷத்தை எடுத்து செய்வார். எனவே கேந்திராதிபத்திய தோஷத்தையும் காரகோ பாவநாஸ்தியையும் எடுத்து செய்வதில் ராகு கேதுக்கள் முன்னிலை வகிக்கின்றன என்பதை நம்ம நிறைய ஜாதகத்தில் பார்க்கலாம். பெரும்பாலான ஜாதகத்தில் மாரகாதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் சில நிலைகளில் லக்னம் லக்னாதிபதி கற்றிருக்கும் நிலையில் மாரகத்தை எடுத்து செய்வார்கள். அதே போல் கேந்திராதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் அந்த கேந்திராதிபதியின் தோஷத்தை தனது தசை புத்தி கண்டிப்பாக எடுத்து செய்வார்கள். பொதுவாக காரகோ பாவனாஸ்தி கேந்திராதிபதி தோஷம் எல்லாமே உயிர்காரகத்தை தான் அதிகமாக பாதிக்கிறது. ஜடக்காரகத்துவத்தை பெரும்பாலும் பாதிப்பதில்லை என்பதை நீங்கள் அனுபவத்தில் நீங்கள் நிறைய உணரலாம். இந்த மாதிரி அமைப்புகளை கேந்திராதிபதி தோஷத்தை எடுத்து செய்ய எப்படி ராகு எடுத்து செய்கிறது என்பதை ஒரு உதாரண வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 4/5/1992 4:22 PM பிறந்திருக்கார். கன்னி லக்னம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் செவ்வாய் புதன், 8ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன், 9ஆம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கிற வளர்பிறை சந்திரன், 10ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் குரு. அதாவது 7ஆம் இடத்தோடு செவ்வாய் புதன் எந்த நிலையில் தொடர்பு கொண்டாலும் அவர்களுக்கு காதல் வரும், காதல் திருமணம் கைகூடும், துலாம் சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருக்காங்க. ரெண்டாவது சுக்கிரன் அங்கே சூரியனுடன் நெருங்கிய இணையில் ஒரு 11 டிகிரி விலகி தான் தன்னுடைய துலாம் வீட்டையே பார்க்கிறார். காலபுருஷனுக்கு 7ஆம் வீட்டான துலாம் கெடாமல் இருக்கும்போது ஒருவருக்கு காதல் வெற்றியடையும், அது திருமணத்தில் முடியும் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் இந்த ஜாதகத்தின் மூலம் புரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ராகு திசை சுக்கிரபுத்திலே அந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெற்று விட்டது. சரி, சுக்கிரபுத்திலே ராகு திசை சுக்கிரபுத்தி இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தது. இந்த ராகு பார்த்தீங்கன்னா அதாவது 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் அந்த கேந்திராதிபதியான குருவின் பார்வையை பெற்றிருக்கிறார். உப இலக்கணங்களுக்கு 7ஆம் அதிபதி இப்படித்தான் இருக்கணும். அதாவது நட்பு வீட்டில் மறைஞ்சு நட்பு வீட்டில் இருப்பது தான் நல்ல மன வாழ்க்கை என்பதற்கான அர்த்தம்.
அதே சமயத்தில் லக்னாதிபதி கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் நீசமாகும் போது நீசமெல்லாம் செய்ய மாட்டார். ஓரளவுக்கு வலுவாக தான் இருப்பார். அது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் வலுவாகவே இருக்கிறார். மேலும் அவர் செவ்வாயிடமிருந்து 20 டிகிரி விலகி இருக்கிறார். என்ன இருந்தாலும் 7ஆம் வீட்டோட செவ்வாய் புதன் தொடர்பு. செவ்வாய் அதாவது மனதை இளமை, உடலை இளமையாக குறிக்கக்கூடியவர் செவ்வாய், மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன். இவர் இருவரும் சேரும் பட்சத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள் கண்டிப்பாக வரும். இந்த ஜாதகருக்கு ராகு திசையில சுக்கிர புத்தியில திருமணம் ஆச்சு ஆரம்பத்திலேயே. ஆனால் இன்றும் புத்திர பாக்கியம் இல்லை. அது பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே குருவின் பார்வையில் 5ஆம் இடத்தில் சனி இருப்பதும், ராசிக்கு 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது மாதிரியான அதாவது நேரடியான புத்திர வாய்ப்பு, புத்திரகாரகன் குரு 12ல் மறைந்து எல்லாமே நேரடியான புத்திர வாய்ப்புகள் இல்லாமல் இந்த ஐவி மூலமான புத்திர பாக்கியம் பெற்றுக்கொள்ளும் அமைப்பு தான் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. ஆனால் ஐவி மூலமாக புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் ராசிக்கு 5ஆம் அதிபதி புதன் ராசிக்கு 5ஆம் வீட்டையே பார்க்கிறார். 5ஆம் வீட்டில் சனி இருந்தாலும் ஆட்சியாக இருக்கார். அப்படி இருக்கிற நிலையில அதாவது நேரடியான புத்திர வாக்கிய வாய்ப்புகள் இல்லை. லக்கணத்துக்கு ராசிக்கு 5ஆம் வீட்டோட செவ்வாய் சனி தொடர்புகளும் நேரடியான புத்திரகாரன் குரு 12ல் மறைந்தது நேரடியான புத்திர வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு மறுக்கப்படுகிறது. ஆனால் ஐவி மூலமான டெஸ்ட் டியூப் பேபி மூலமான குழந்தை பாக்கியம் இந்த ஜாதகருக்கு உண்டு. சரி, இந்த ஜாதகத்துடைய கண்டென்ட் என்ன? கேந்திராதிபதி தோஷம் எப்படி வேலை செய்யும்? இந்த ஜாதகத்தில் ராகு பார்த்தீங்கன்னா அதாவது குருவோட பார்வையில் இருக்கார். 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகு அந்த பாவத்தை கெடுத்து தான் பலன் செய்வார் அப்படிங்கிறது விதி. அதே சமயத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தை பெற்ற கேந்திரத்தில் இருக்கும் ராகு அந்த கேந்திராதிபதி சுபராகி அவரின் பார்வையை பெற்ற ராகு கேந்திராதிபத்திய தோஷத்தை தங்களது தசையிலே எடுத்துச் செய்வார்கள் என்பதன் விதிக்கிணங்க இந்த ஜாதகருக்கு ராகு திசை சூரிய புத்தியில் ஆரம்பத்திலேயே இந்த ஜாதகருக்கு தாயார் இறந்து விடுகிறார். அதாவது சந்திரன் உச்சமாகி இருக்கிறார், 4ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்தையே பார்க்கிறார், தாய்க்கு சிறந்த ஆயுள் என்பதெல்லாம் இங்கே எடுபடாது. சந்திரன் உச்சமானாலும் 4ஆம் இடத்தில் கேந்திரத்தில் தனிச்சிருக்கும் ராகு அந்த கேந்திராதிபதியின் தொடர்பையே பெறும் பொழுது தனிச்சிருக்கிற நிலைமையில் கூட இங்கே குருவின் தொடர்பு இல்லாமல் தான் பெரிய கேந்திராதிபதி தோஷத்தை அந்த ஜாதகத்துக்கு செஞ்சிருக்காரு. 4ஆம் இடத்தில் அதாவது மற்ற விஷயங்களை கொடுத்திருந்தாலும் தாய்க்கு உடல்நலை குறைவுகள் போன்ற விஷயங்களை கொடுத்திருந்தாலும் பெரிய பாதிப்புகளை தந்திருக்காரு. இந்த ராகு தசை ஆரம்பிச்சிருந்து இந்த இவருடைய தாயாருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள், அதாவது கடகத்தை சனி பார்க்குறதும் இந்த ஜாதகருடைய தாயாருக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரல் சம்பந்தமான அந்த ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு சதா வைத்தியம் பார்த்து கொண்டே இருந்தார். ராகு திசை சூரிய புத்தியில் இவருடைய தாயார் இறுதியில் மரணம் அடைந்து விட்டார். அதாவது கேந்திராதிபதி கேந்திரத்தில் அமர்ந்து அந்த கேந்திராதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு கேந்திராதிபதி தோஷத்தை எவ்வாறு எடுத்து செய்வார் என்பதற்கு இந்த ஜாதகம் நல்ல உதாரணம். அதே போல பாதகாதிபதியின் வீட்டில் பாதகாதிபதியின் தொடர்பை பெற்ற ராகு எல்லாம் அவர் பாதகத்தை செய்வதில்லை அனுபவத்தில்.
பொதுவாக மாரகாதிபதி, காரகோ பாவகநாஸ்தி, கேந்திராதிபதி இவர்களின் தொடர்பை ராகு பெறும்போது அவர்களின் தோஷத்தை ராகுவே தனது தசையில் எடுத்துச் செய்வார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். மற்றபடி நான்காம் இடத்தின் ஜடகாரகமான சொத்துக்கள், வீடு, வண்டி, வாகனம் வசதிகள் போன்ற எல்லாவற்றிற்கும் இந்த ஜாதகருக்கு எந்த குறையும் இல்லை. ராகு திசையை நடப்பதால் இந்த ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த ஜாதகருடைய கணவர் அதாவது ஏழாம் அதிபதி 12இல் மறைந்தாலும் ஏழாம் இடம் மீனராசியாகி அங்கே செவ்வாய் புதன் இருப்பது பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜாதகருடைய கணவர் நல்ல வேலையில் அதாவது வெளிநாட்டில் வசிக்கிறார். இந்த ஜாதகம் வெளிநாட்டில் இருக்கிறார். ஏனென்றால் ராகு வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால். மற்றபடி புத்திர பாக்கியம் என்பது இந்த ஜாதகருக்கு நேரடியான வாய்ப்புகள் குறைவு என்பதால் ஐவி மூலமான புத்திர வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே ஒரு நான்காம் இடத்தில் அமர்ந்து அந்த நான்காம் இடத்த அதிபதி சுபராகி அவரின் தொடர்பை பெற்றிருக்கின்ற ராகு கேதுக்கள் அவர்களது தசையில் கண்டிப்பாக கேந்திராதிபதி தோஷத்தை எடுத்துச் செய்வார்கள். 10ஆம் இடமாக ராகு இருந்து அது குருவின் வீடாகவோ புதனின் வீடாகவோ இருந்து அவரின் தொடர்பை ராகு பெறும்போது கூட அதாவது தொழிலை கெடுப்பார்கள். நிரந்தரமாக தொழிலை செய்ய ஜாதகரை விடமாட்டார்கள். எனவே கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் மட்டுமே கேந்திராதிபதி தோஷம் என்பதையும் தாண்டி கேந்திரத்தில் ராகு அமர்ந்து அல்லது கேது அமர்ந்து அந்த கேந்திராதிபதியின் தொடர்பை பெற்று தசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை தங்களது தசையில் எடுத்துச் செய்வார்கள் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். மற்றபடி கேந்திராதிபதிய தோஷமாக இருந்தாலும் காரகோ பாவநாஸ்தியாக இருந்தாலும் உயிர்காரத்துவத்தை தான் அதிகமாக பாதிப்பார்கள். ஜடக்காரத்துவத்தை பெரும்பாலும் பாதிப்பது இல்லை. சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா அதாவது மிதுன லக்ன ஜாதகத்துக்கு 10ஆம் வீட்டில் குரு இருக்கும், கூடவே ராகு இருக்கும். நிலையான தொழில் அவருக்கு அமையாது. அல்லது 10ஆம் வீட்டில் ராகு இருந்து குருவோட பார்வை பெற்றிருப்பார், தொழிலை கெடுப்பார். இங்கே என்ன நான்காம் வீட்டை குரு நான்காம் வீட்டில் அமர்ந்து நான்காம் அதிபதியான குருவின் பார்வை பெற்ற ராகு கேந்திராதிபதியான். நான்காம் இடம் என்ன தாய் சுகம். மற்ற அமைப்புகளை கெடுக்க மாட்டார். அதாவது வீடு, வண்டி, வாகனம் போன்ற அமைப்புகளை கெடுக்க மாட்டார். உயிர்காரத்துவமான தாயின் ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்துவார் என்பதற்காக இந்த ஜாதகர் கேந்திராதிபத்திய தோஷத்தை பெற்ற ராகு திசையில் இந்த ஜாதகர் இறுதியான சூரிய புத்தியில் இந்த ஜாதகர் தாயார் அதாவது மரணமடைகிறார் என்பது இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை ராகு கேதுக்கள் எவ்வாறு எடுத்துச் செய்வார்கள் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு சிறந்த உதாரணம். நன்றி, வணக்கம்.